அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் எத்தனை கிரகங்களுடைய கோச்சார கிரக பயிற்சிகள் ஏற்பட்டாலும் இதுதான் உண்மை நிலவரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எத்தனை கிரகங்களுடைய பயிற்சிகள் ஏற்பட்டாலும் நடக்கக்கூடிய நிஜ பலன், உண்மையான நிலவரம், உங்களுடைய உண்மையான வாழ்க்கை பலன், அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக 5 விஷயங்கள் மாற்ற முடியாத விஷயங்களாக இருக்கும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்களை பதிவிட்டாச்சு. சேனலில் போய் பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena rasi காலப்புருஷத்துப்படி 12ஆம் வீடாக வரக்கூடியது, கடைசி ராசியாக வரக்கூடியது இந்த meena rasi. இதில் உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது 27 நட்சத்திரத்தில் 26வது நட்சத்திரமாக வரக்கூடியது. அதாவது கடைசி நட்சத்திரத்துக்கு முந்தின நட்சத்திரமாக வரக்கூடியது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது sani பகவானுக்குரிய நட்சத்திரம். அமைஞ்சிருக்கக்கூடிய meena rasi அப்படின்னு பார்த்தா அது குருபகவானுடைய ராசி. ஸோ இப்படி இருக்கையில் எந்த விதமான வருட பயிற்சி, கிரகங்களுடைய பயிற்சி ஏற்பட்டாலும் உங்களோட வாழ்க்கையில் இந்த 5 விஷயங்கள் மாற்ற முடியாததாக இருக்கும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை, அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாதிரியான ஒரு பலன் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா தவறாமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அது பயன்பெறட்டும். ஸோ இதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, ஸோ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திராதிபதி sani பகவான், ராசி அதிபதி குரு பகவான். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட பிறந்தவர்கள் இருந்து விட்டால், கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்களை விட அவர்களுடைய புகழும் பெயரும் பெருமையும் இவர்களை தாண்டி தான் முன்னிற்கும். இவங்க எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கூட பிறந்தவர்களுக்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் ஒரு சொத்து பத்தில் ஒரு மதிப்பும் அவர்களுக்கு மட்டும் தனிப்பங்கும் கொடுக்கப்படும். இவர்கள் கொஞ்சம் ஒதுக்கத்தான் படுவார்கள். ஸோ இவர்கள் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு வேலையை கூட பிறந்தவர்களுக்கு மிக எளிதாக கிடைத்துவிடும். காலம் அந்த மாதிரி இவர்களுடைய பெற்றோர்கள் மற்றவர்களுக்கு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்ற வரும்பொழுது உதவி செய்யக்கூடிய வேலையில் மற்றவர்கள் இருந்து விட மாட்டார்கள். குறிப்பாக இந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போவுமே சட்ட சிக்கல்கள் ஏற்படும். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாம் திருமண வாழ்க்கை ஏற்பட வாய்ப்பு அதிகம் உண்டு. ஒன்று காதல் தோல்வியாக இருக்கலாம். காதல் தோல்வி ஏற்பட்டு முதல் திருமணம் கைகூடி அந்த திருமண வாழ்க்கை சிறப்பான முறையில் இருக்கலாம். அப்படின்னா இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கை தான் அவர்களுக்கு நிலையானதாக அமைந்துவிடும். இது கால சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். இதை தவிர்க்கணும், என்னுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்ச உத்திரட்டாதியில் பிறந்தவங்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் கால பைரவருடைய வழிபாடு. ஏன்னா காலத்தை மாற்றுவது கால பைரவராக தான் முடியும். ஸோ கால பைரவருடைய வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க, அந்த திருமண வாழ்க்கை சிறக்கும். ஓகேங்களா? ஸோ இரண்டாம் திருமண வாழ்க்கைக்கு கண்டிப்பாக உத்திரட்டாதி வாய்ப்பு அதிகம். மூன்றாவது, ஆடு மாடு கோழி வளர்ப்பு, செல்ல பிராணிகள் வளர்ப்பது கண்டிப்பாக இவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக தொடர்புக்கு வந்துடும். மற்றும் அல்லது டூ வீலர் வண்டி வாகனம் அடிக்கடி மாற்றுறது, வாங்குறது, டூ வீலர் வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படுறது. ஸோ இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று ஏற்பட வாய்ப்பு அதிகம். நான்காவது, குடும்பத்தில் ஒரு நபருக்கு அரசாங்க உத்தியோகம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அது இவங்களுக்கோ இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ பெற்ற தாய் தகப்பனுக்கோ அல்லது இவங்களுடைய பிள்ளைகளுக்கோ கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நபருக்கு அது வாய்ப்பு ரொம்ப கண்டிப்பாக இருக்குது. ஐந்தாவது, மருத்துவத்துறை, காவல்துறை அல்லது கல்வித்துறை, இந்த மூன்று துறையில் ஒரு துறையில் கண்டிப்பாக உத்தியோகம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அதிகம், அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அமையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ ரெண்டில் ஒரு நபருக்காவது கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான 5 பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான கிரகங்களுடைய பயிற்சி ஏற்பட்டாலும் மாற்ற முடியாது. இந்த பலன்கள் நடந்தே தீரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பலன் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தால் தவறாமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அது பயன்படட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான